இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு சென்ட்ல ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோட இருக்கக்கூடிய ஒரு அளவான வீடு. லோன் போனாலும் ஈஸியாக லோன் கிடைக்கிற மாதிரி ஆர்சி பில்டிங் வந்து சேலுக்கு பார்க்குறோம். விலையும் கொஞ்சம் கம்மியான விலை. இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் பல்லடம் போகிற மெயின் ரோட்டில் வரும்போது நெகமம் கொஞ்சம் முன்னாடியே தண்ணீர் பந்தல் ஸ்டாப் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா, கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னா செங்குட்டுப்பாளையம் அப்படின்ற ஊருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ரெண்டு சென்ட்டில் ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஹாலோட இருக்குது. ஃப்ரண்டேஜில் வந்து உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம், லாஸ்ட்டில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டேஜில் ஒரு சின்னதாக ஒரு கடையும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வாடகை வந்துட்டு இருக்கு. பட்ஜெட் வைஸ் அளவான பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு அளவான ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செங்குட்டுப்பாளையம் வந்து நல்ல ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்குது. பக்க உள்ளேயே வந்து ஊருக்குள்ளேயே பெரிய ஸ்கூல், நல்ல ஒரு பெரிய ஸ்கூலும் இருக்குது. எல்லா சௌகரியமே இருக்குது. பொள்ளாச்சிக்கு இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நீங்கள் பொள்ளாச்சியும் போயிடலாம். நல்ல ஒரு அருமையான சௌகரியத்தோட விலையும் கம்மியாக வந்துருக்கக்கூடிய இந்த வீடோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து இருபது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். வீடு ஏரியா பிடிச்சின்னா இன்னும் அனுசரித்து பேசலாம். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ ஸ்க்ரீனில் இந்த வீட்டோட ஓனர் நம்பரே கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி டீட்டெயில் விசாரிச்சுங்க. நேராக விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் விசாரி விசாரிச்சுங்க. Thank you for வாட்சிங்.